ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் ரூமர்ஸாக வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி நிறையா கமல் சார் ரசிகர்களுக்கு இந்த சேனல் ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்க. அதனால் கேட்குறேன், லைக் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலே தக் லைஃப் இன்னைக்கு காலிலேருந்து பயங்கர ரூமர் என்ன அப்படின்னு, நாலு மணி நேரம் ரன் டைம் ஆகி போச்சு, மணிரத்னம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ட் டூ மாதிரி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு, ரெண்டு பார்ட்டாக போடலாமான்ட்டு, இல்லை நூற்றி அறுபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நூற்றி எண்பது நிமிஷம் வரைக்கும் ட்ரிம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்புறம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம சிலம்பரசனுடைய சீன்ஸ் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதை கட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாருன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. நானும் வந்து செக் பண்ணி பார்த்தேன், என்னடா அது இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்குறப்ப அப்புறம் தான் நியூஸே தெரிஞ்சிச்சு, இவங்க சும்மா வந்து உருட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தெரியுமா, தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி நேரம் கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் படம், சரியா? ரன் டைம் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, சரியா? ப்ளஸ் அவங்க வந்து அதை ரெடி பண்ணி ஃபோர் ஃப்ரேம்ஸில் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சிட்டார் படம். And he is happy with the output. இனிமேல் வந்து அது ட்ரிம் பண்ணுறாங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் ஹாப்பியாக இல்லை, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசனுக்கு வந்து சீனை கொடுத்துட்டாரு, அதிகமாக கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நம்பாதீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் மார்ச் சொல்லிகிட்டே இருக்கோம், எண்ட்லேருந்து அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வர ஆரம்பிச்சு ஏப்ரல் பதினாலுலேருந்து பயங்கரமான ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃபுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிராண்டியரான ப்ரொமோஷன்ஸ் இந்த வாரம் வந்து தக் லைஃபுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் தரப்புலேருந்து நமக்கு வந்து ஒரு சரியா நமக்கு வந்து நியூஸ் வந்துச்சு. ஸோ அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை, பக்காவாக பண்ணியிருக்காங்க. மூணே மாதம் தான் ஷூட்டு, பக்காவாக ரெடி பண்ணி கமல் சாரை வச்சு சுட சுட ஸ்கிரிப்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஏன் டிலே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதற்கு காரணம் சிஜி தான். சிஜி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து டைம் தேவைப்படுறதுனால அவர் வந்து அதை கொண்டு போயிட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் ஜூனில் விக்ரமும் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா அது வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. அதே மாதிரி ஒரு ஹிட்டு கமல் சாரோடைய தக் லைஃப் வந்து கொடுக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ தோல்வினால தான் வெளியேறிட்டாங்க, இந்தியன் த்ரீ பண்ண மாட்டாங்க ஆச்சு உச்சு அப்படின்ற மாதிரி என்னமோ கமல் சார் மட்டும்தான் இந்தியன் டூவில் தோல்வி அடைஞ்சு லைக்காவுக்கு வந்து நிறைய லாஸ் கொடுத்த மாதிரி. அதாவது இந்தியன் டூ வந்து வெற்றி படம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஃபினான்ஷியலாக சொல்கிறேன், படம் வந்து சங்கர் சாருக்கும் கமல் சாருடைய ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அது இல்லை. பட் இருந்தாலும் படம் வந்து போட்ட காசு எடுத்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இருந்தாலும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இதெல்லாம் ஹிட் இல்லை முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு வெளியேறிட்டாங்க அவங்களால தான் அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கு முன்னாடி லால் சலாம்னு ஒரு படம் வந்து தெரியுமா? அதெல்லாம் வந்து எட்டு கோடி கூட பத்து கோடியோ எட்டு கோடி தான் கலெக்ஷன் ஆச்சு மொத்தமாகவே ரஜினி படத்தில். அது எங்கே போய் பேசுறது? அப்புறம் வேட்டையன், வேட்டையன் என்ன கலெக்ஷன் ஆச்சு? அதுவும் வந்து சும்மா இவங்க போஸ்டரை போட்டு ஒட்டிகிட்டு இருந்தானுங்க, அதுவும் பண்ணு சரியாக போகல. அடுத்து நம்ம விடாமுயற்சி என்ன சாதிச்சிச்சு? ஒன்றுமே பண்ணலையே. என்னமோ லைக்கா வந்து இந்தியன் மட்டும் எடுத்து கமல் சார் படம் எடுத்துட்டு தான் அவங்க என்னமோ வெளியே போயிட்ட மாதிரியும் மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட்டான மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. டேய், எல்லா படமும் ஃப்ளாப்டா, என்னடா பண்ணுவாங்க அவங்க? போட்ட காசுலேருந்து அவங்களுக்கு வரல அப்படிங்கிறப்ப அவங்களால எதுவும் முடிவெடுக்க முடியல. So they are out of the field, அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க நேரம் அவங்கெல்லாம் பெரிய பெரிய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இதில் நம்ம தில் ராஜு தான் இந்தியன் டூக்கு முதல் இருந்தார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் அதை விட்டுட்டு கேம் சேஞ்சருக்கு போய் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டு படம் பண்ணிட்டார். கமல் சாருக்கு விட்டு போயிட்டு அப்புறம் லைக்காக எடுத்தாங்க இந்தியன் டூவை. அதுக்கு முன்னாடி தில் ராஜு தான் எடுத்திருந்தார். தில் ராஜு வந்து ரெண்டு படம் பண்ணார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர், அது அடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னொரு படம் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கோடி கலெக்ஷன், அது மேட்ச் ஆயிடுச்சு அவருக்கு. அவர் தப்பிச்சிட்டாரு. லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிடுச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களுடைய பட்ஜெட் தான் காரணம். பெரிய பட்ஜெட்டில் கிராண்டியராக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் நல்ல ஸ்கிரிப்டாக அவங்க சூஸ் பண்ணலையா அப்படின்ற அந்த ஒரு விஷயம்தான். பட் it happens. திரும்பி மீண்டு வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்தியன் த்ரீ ஆனால் அவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ம் ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நடிகர் கொட்டாச்சி அவர்கள் கமல் சாருக்கு ஒரு போட்ட ஒரு கடிதம். அதாவது கமல் சார் வந்து கொட்டாச்சிக்கு எழுதியிருக்காரு. என்ன, விருமாண்டி ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேடையில் உங்களை மாதிரி கலைஞர்களை நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல, அதுக்கு வருத்தம் தெரிவித்து கமல் சார் வந்து ஒரு பெரிய கடிதம், பெரிய கடிதம் சொல்ல முடியாது, நறுக்குன்னு ஒரு கடிதம், சரியா? ஆனால் அது பெரிய கடிதம் தான். கமல் சார் கிட்ட வர்றது சும்மாவாக இருக்கும். நான் அவர் சொல்லிட்டார், ஒரு ஆக்டராக நான் வந்து இந்த கடிதத்துக்கு கிடைச்ச பிறகு நான் அவ்வளோதான், எனக்கு பிறவி பலனே அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா, அந்த ஃபங்க்ஷனில் என்னால் வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் வந்து என்னால் வந்து பேச முடியல, அதனால தான் உங்களுக்கு தனித்தனியாக கடிதம் எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருமாண்டி படத்தில் அவங்க கூட இருந்த அந்த தோழர்களுக்கு தனித்தனியாக அவங்களுடைய பேர் போட்டு லெட்டர் எழுதி அவங்களுக்கு வந்து கௌரவிச்சிருக்காரு அப்படின்னா நீ நம்புவீங்களா? ஸோ என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே போகலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து நடிகர் ராம்ஜி அவர்கள், அவர் நடிக்க தான் முதல் வந்திருக்காரு இனிஷியலாக. அப்புறம் அசிஸ்டன்ட் டான்ஸராக மாறிட்டார். ஆனால் கமல் சார் வந்து பார்த்துட்டாராம். பார்த்துட்டு இந்த பையன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்படி கேட்ச் பண்ணிட்டு நம்ம வரல ஒரு ரோல் கொடுத்து அவரை வந்து ஒரு நடிகன் ஆக்குனது அவர் தான். அதை வந்து அவர் சொல்கிறாரு, கமல் சார் வந்து யாருக்கும் பெருசாக இது பண்ண மாட்டார், அவர் ப பயங்கரமாக டாமினேட் பண்ணுவான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது, எனக்கெல்லாம் கமல் சார்லாம் நான் சினிமாக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சு பேசிட்டார். அவங்களுடைய கட்ஸுக்கு ஒரு வாழ்த்துக்கள் ராம்ஜி அவர்களே. அடுத்து நம்ம ராதா ரவி இருக்கார்ல, இங்கே ஒன்று பேசி அங்கே ஒன்று பேசி கமல் சாரை பற்றி கேவலமாக பேசி இப்போ என்ன திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டிருந்தோம் ஒரு வீடியோ. அதை பார்த்து ராதாரவி நல்லா தான் பேசுகிறான்னு சொல்லி நிறைய பேர் வந்து தெரியாமல் பேசிகிட்டு இருந்தீங்க. நிறைய தப்பாக பேசியிருக்காரு ராதாரவி கமல் சார். இப்போ வந்து இணக்கமாக பேசினா நம்ம வந்து ஒதுக்கி ஓகே அப்படின்னு சொல்ல முடியாது. சரியா? ராதாரவி is dangerous, அவ்வளோதான். கொஞ்சம் டேஞ்சரஸ் ஒன்று தான் அவர். நம்ம ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அவர் புகழ்ந்தாலும் பாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த கொரில்லான்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் கூட அஞ்சு பக்கம் கமல் சார் வந்து இது எழுதியிருக்காரு, லெட்டர் எழுதியிருக்காருன்னு சொல்லி சொல்லுவாங்க ட்விட்டரில். ஒரு போராட்டத்துக்கு அவர் எழுதியிருப்பார். ஐயோ ஒரு பக்கமே புரியாது, அஞ்சு பக்கமா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருப்பார். அதில் நடிகன் தான், ஆனால் அரசியல் இது இல்லைன்னு சொல்லி நிறையா போட்டிருப்பார். ப்ளஸ் நிறைய விஷயங்கள் அவர் தவறாக பேசியிருக்காரு. அதனால் அதை தட்டி விட்டு போயிட்டே இருங்க. அடுத்து யூகி சேதுவும் முத்தம் சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குணா டைம், குணா ரிலீஸ் ஆன டைமில் அந்த படம் பண்ணிட்டு பார்த்துருக்காங்க. ஐயோ இது குணா மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆர்ட் டைரக்டர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. அது சொல்லியிருக்காரு படத்தை பார்த்துட்டு ஐயோ என்ன பண்ணுறது தெரியாமல் அந்த அஞ்சு பாட்டை மட்டும் தனியாக எடுத்ததை எடுக்க மாதிரி வச்சுக்கிட்டு கதையில லைட்டாக சேஞ்ச் பண்ணி எடுத்திருக்காங்க. அதை கமல் சார் வந்து பார்த்துட்டு ஏன் அதை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அதற்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காராம். அப்போ எவ்வளோ பெரிய மனசு பாருங்க கமல் சார். இதுதான் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். யூகி சேதுனால இல்லை, அது வந்து அது போயிடுச்சு, சரி எல்லை மீறி போயிடுச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் அதில் என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. செலவு ரொம்பலாம் கம்மி, அதிகம் தான். இப்போ செலவு பண்ண வேணாம், கம்மி தான். அதை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜெயலலிதா கூட கமல் சார் சண்டை போட்டு ஒரு கேஸ் ஜெயிச்சார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இப்போ ஒரு விமர்சகர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, கமல் சாருக்கு எம்ஜிஆர் பயங்கர க்ளோஸ். எம்ஜிஆர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கப்ப ஜானகியோடைய அவர் வந்து எப்படின்னா எம்ஜிஆருக்கு பயங்கர சுதந்திரம் கொடுத்துட்டாங்களாம், கொடை வள்ளல் மாதிரி. இவர் வந்து ஸ்ருதிஹாசனை தூக்கிட்டு போயிருக்காரு. அப்போ கை குழந்தை போல போன உடனே ஜானகி அம்மாவோட நகையை எடுத்து மொத்தமாக கொடுத்துருக்காரு எம்ஜிஆர். ஸோ அவ்வளவு பாசம் கமல் சார் மேலே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். ஸோ ரஜினிக்கு அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் மிகைப்படுத்தி வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த காணொலி அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கமல் சார் கிட்ட எப்பயுமே நம்ம வந்து பார்க்கலாம். சும்மாவே வந்து இருக்க மாட்டார், ஏதாவது வந்து பேசிட்டு இருப்பார். அது பெப்சி உமா அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இதில் பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து நான் ஒரு வட்டம் அவர் இன்டர்வியூ எடுக்கும் பொழுது ஒன்றே ஒன்று தான் ரொம்ப காஷியஸாக இருந்தார். எந்த ஒரு துறையில நீங்கள் இருக்கலாம், வேலை செய்யலாம், ஆனால் அந்த துறையில் நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கணும், இல்லாட்டி வந்து வேலை செய்ய வேண்டாம். பாத்ரூம் கழுவுனா கூட அதில் நல்லா பாத்ரூம் கழுவுறாங்க அப்படின்ற மாதிரி வாங்கணுன்றது சொன்னார். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக அதை தான் நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த நியூஸ் கேட்கும் பொழுது அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இதுதான் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for support.